நீங்கள் புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் பட்ட அவஸ்தை, நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் நீங்கள் படக்கூடாது அப்படின்றதுக்காக தான். என்னால் எடிட்டிங்கெல்லாம் அந்த அளவுக்கு பண்ண தெரியாது அப்படின்றவங்க சிம்பிளாக நம்ம என்ன பண்ணுறோமோ அதையே பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து என்னுடைய யூடியூப் ஜேர்னியை தான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எடுக்கிறதுக்கு முதல்ல நான் ஃபஸ்ட்டு வீட்டில் கையில் பிடிச்சிட்டு தான் குக்கிங் வீடியோஸ் தான் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 150 ரூபாவோ என்னவோ கொடுத்து ஒரு செல்ஃபி ஸ்டிக்கு மாதிரி வாங்கி வச்சுருந்தேன். அதை வச்சுட்டு வந்து உக்காஞ்சி உக்காஞ்சி எடுப்பேன். அதை வச்சுட்டு வர்றது, அதுக்கப்புறம் இது பண்ணுறது, எடிட்டிங்கில் அது கொஞ்சம் கட் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி தான் என்னுடைய சேனல் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆயிடுச்சு. நீங்கள் சீக்கிரமாக சப்ஸ்கிரைபர்ஸை வர வச்சுக்கணும் அப்படின்னா நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க. உங்களுக்கு எது தோணுதோ அது எதனா ஒரு விஷயத்துல கன்ஃபார்மாக நின்று அதிலே போடுங்க. எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோ மூலம்தான் சப்ஸ்கிரைபர் வந்தாங்களே. 12,000 சப்ஸ்கிரைபருமே ஷார்ட் மூலியமாக தான் வந்தாங்க. ஏதோ ஒரு 10லேருந்து 12 சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் லாங் வீடியோ மூலமாக வந்தாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா லாங் வீடியோ போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ணிக்கோங்க. உங்களால் லாங் வீடியோ போட முடியாது, ஆனால் நான் ஷார்ட்ஸ் வீடியோவை நல்லா போடுவேன் அப்படின்னா நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவை போட்டு அதில் வந்து 10 மில்லியன்ஸ் வியூஸ் வரணும். நீங்கள் முழுசாக காசு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 10 மில்லியன் வியூஸ் கண்டிப்பாக வேணும். 1000 சப்ஸ்கிரைபர், அதுவும் 90 நாளுக்குள்ளே வந்துடணும். அது முடியாது அப்படின்னா நீங்கள் 1000 சப்ஸ்கிரைபர்ஸை ஷார்ட்ஸ் மூலியமாக வர வச்சுங்க. வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு வருஷம் டைம் இருக்குது. அதாவது 365 நாளில் 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ். அப்படி உங்களால் ஷார்ட்ஸ் மூலியமாகவே உங்களால் ரீச் பண்ண முடியும்னா நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டுங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஷார்ட்ஸ் மூலியமாக வீடியோஸ் போட்டு நம்மளால் சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்கிக்க சப்ஸ்கிரைபர்ஸ் வேணால் வாங்கிக்கலாம். ஆனால் 10 மில்லியன் வியூஸ் வாங்குறது ரொம்பவே கஷ்டம்தான். அதுவும் புதுசாக சேனல் ஆரம்பித்து இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் நீங்கள் லாங் வீடியோவாக போடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், நம்மளால் முடியும் அப்படின்னு. நான் அப்படி தான் 12,000 சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு ஷார்ட்ஸ் மூலியம் தான் வந்து ஒரே ஷார்ட்ஸில் எனக்கு 1500 சப்ஸ்கிரைபர் வந்துச்சு. நம்மளோட ரீச் வந்து சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிவிட்டு இப்போ வாட்ச் ஹவர்ஸ் தான் ரீச் பண்ணோம். அதுக்காகத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி எடுத்து வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் வீடியோ போடுறீங்கன்னா கண்டிப்பாக ஷார்ட்ஸ் வீடியோவில் சப்ஸ்கிரைபர் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா லாங் வீடியோ போடுங்க. இல்லைன்னா நீங்கள் லாங் வீடியோவே போட்டு அது மூலிமா உங்களால் வாங்க முடியும்னாலும் வாங்கி வச்சுக்கோங்க. நான் ஷார்ட்ஸ் மூலிமா சப்ஸ்கிரைபர்ஸை வாங்கிக்கிட்டு லாங் வீடியோ மூலமாக தான் வாட்ச் ஹவர்ஸை வாங்க போகிறேன் அப்படின்னு இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேறிட்டுருக்கேன். ஒரு வீடியோவில் ஒரு வீடியோ கண்டிப்பாக வைரல் ஆகிடும். அப்படி தான் ஒன்றுமே இல்லாத என்னுடைய வீடியோஸ் நல்லபடியாக ரீச் ஆகி இப்போ நானும் ஒரு யூடியூபர் ஆகியிருக்கேன்.
கூடிய சீக்கிரம் நம்ம சேனலும் மானிட்டைசேஷன் ஆக போகுது. அதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். நான் வீடியோ எப்படியெல்லாம் எடுப்பேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த ட்ரைபேடை வச்சுடுவேன். எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் தான் நான் சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். முக்கியமான விஷயம், நான் வீட்டில் ஆள் இருக்கிறப்பெல்லாம் வீடியோஸே எடுக்க மாட்டேன். எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குன்றதுனால ஆள் இல்லாதப்போ தான் வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்ருக்கேன். வாய்ஸ் ஓவரும் எனக்கு ஃபஸ்ட்லலாம் கொடுக்கவே தெரியாது, பேசவே தெரியாது. அதனால் ஏதோ ஒன்றுன்னு பேசிட்டு வீடியோ போட்டுட்டு இருந்தேன். ஒன்று இல்லை ஒன்று நம்மளால முடியும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்மளால் கண்டிப்பாக முடியும். கண்டிப்பாக நம்மளும் ஒரு யூடியூபர் ஆகலாம். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்க்காம இருந்தால் மறக்காமல் பாருங்கள். நான் வந்து நிறைய விவசாயம், villagelife style, என்னுடைய லைஃப் ஸ்டைலை தான் போட்டுட்ருக்கேன். சும்மா இது புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் பார்க்குறவங்க யூடியூபராக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான். இல்லைன்னா நீங்களும் உங்களால் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரன் பண்ண முடியும் நம்பிக்கை இருந்தால், வீட்டில் சப்போர்ட் இருந்தால் மட்டும் ஆரம்பிங்க. முக்கியமாக வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.